அனைவருக்கும் வணக்கம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் இந்த சூரிய கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன பரிகாரங்கள் என்ன இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்குறோம் ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க

மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு முடிவடைகிறது எங்கெல்லாம் தெரியும் ஆப்பிரிக்கா ஐரோப்பா அட்லாண்டிக் பெருங்கடல் ஆர்க்டிக் பெருங்கடல் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா ஆசியாவின் வடக்கு பகுதிகள் ஆகிய நாடுகளில் தெரியும் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேசம் தனுசு மகரம் கும்பம் மீனம் எளிய பரிகாரம் கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குருதயம் மற்றும் சிவனுடைய தோத்திரங்கள் சிவபுராணம் ருத்ரம் ஆகியவை சொல்லலாம் முடியாதவர்கள் ஓம் நமச்சி என்ற மந்திரத்தை சொல்லலாம் சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் மஞ்சள் மூன்று வேப்பிலை கலந்து அதன் பிறகு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வரவும் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும் கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை கையில் வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை வாக்குவாதம் அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிட வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரமாகும் சூரியன் பூமி நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள் கருத்துகள் சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் தற்பை புல் போட்டு வைக்க வேண்டும் கிரகணம் முடிந்த வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும் பிறகு கல்லுப்பூ போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விலக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்